அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் அருண்காந்த். நான் ஒரு ஃபிலிம் மேக்கர் தான். ஒரு நாலு படம் எடுத்திருக்கேன். அண்ட் இப்போது என்னோட ஃபஸ்ட்டு படம் வந்து அமேசானில் தான் இந்த ரெவென்யூ ஷேருங்கிற மாடலில் கொடுத்துருந்தேன். அப்போது அந்த அமே அந்த ஓடிடியில் அந்த லான்ச் பண்ண டைமில், ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கழித்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கொஞ்சம் வைரல் ஆச்சு. எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி ஒரு ஒரு டெம்பிளுக்கு வெளியில், ஒரு ஒரு கோவிலுக்கு வெளியில் ஒரு பெக்கர் உட்காந்துட்டு இருக்கான் சார். அந்த பெக்கருக்கு நீங்கள் கோவில்லேருந்து அப்படி வெளில வரும்போது அந்த அவனோட தட்டில் ஏதோ ஒன்று போடுறீங்கல்ல, ஒரு காயின், அது மினிமம் இன்னைக்கு ஃபைவ் ருபீஸ், கரெக்டாக? ஸோ மினிமம் ஒரு பெக்கர் ஒரு கோவில் வெளியில் உட்காந்துட்டு இருக்கான், அவனுக்கு ஒரு டிரான்சாக்ஷனுக்கு, that is ஒரு ஒருத்தர் ஆஃபர் பண்ணக்கூடியது மினிமம் ஃபைவ் ருபீஸ் இன்னைக்கு. ஆனால் இங்கே ரெவன்யூ ஷேரில் ஒரு ப்ரொடியூசருக்கு ஒரு படத்தை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா வரக்கூடிய income two rupee eighty paise. நடுவில் நீங்கள் அப்படியே ஒரு பாதி பார்த்து நின்ட்டீங்கன்னா ஒன் ருபி சிக்ஸ்டி பைசே. அந்த அந்த டினாமினேஷனே கிடையாது இப்போ, அந்த பைசேஸ்லாம் கிடையவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கண்டென்ட் கிரியேட்டரை இதை விட கேவலமாக ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் இந்த உலகத்திலே கிடையாது. ஒரு ரூபாய்க்கு இந்த உலகத்தில் ப்ராடக்டே கிடையாது. ஸோ அன்னிலேருந்து என்னோட படத்தை வந்து நான் மற்ற ஓடிடிக்கு கொடுக்கறத நிறுத்திட்டேன். இதுக்காக ஒரு ஃபிலிம் ப்ரொடியூசர் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியை ஆரம்பிக்கிற லெவலுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னடா இவங்க ஓடிடி ஓடிடின்னு ஓவர் the டாப்ல ஓட்டி ஓட்டி பார்க்குறது தான் ஓடிடி ஆக்சுவலாக. ஸோ இது வந்து நம்ம என்னைக்கு இந்த மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷனை கட் கட்டி எவ்வளோ படம் வேணால் பார்த்துக்கலாம், மாதம் ஒரு முந்நூறுரூவா கட்டுங்க, இது மாதிரி ஒரு பத்து ஆப்புக்கு நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுற மொதல் மாதம் வேணால் ஒரு எந்தூசியாசம்ல ஒரு நாலஞ்சு படம் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வாரம் ஒரு படம் தான் பார்ப்பீங்க. டெய்லி ஒரு படம் பார்த்தா உங்களோட பிஸ்னஸ் நீங்கள் செய்ய முடியாது, உங்கள் பொழப்ப நீங்கள் நடத்த முடியாது, படம் பார்த்துட்டே தான் இருக்கணும். ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு படம் தான் ஒரு மனுஷனால பார்க்க முடியும். மேபி ரொம்ப சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ரெண்டு படம் பார்க்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஆப்புக்கும் ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபா கட்டுறீங்க, நாலு ஆப்பு கட்டுறீங்க, அதுவே ஆயிரம் ரூபாய் ஆயிடுது. ஸோ லாஜிக்கில் பார்த்தா அந்த ஆயிரம் ரூபாய் டிவைடட் பை ஃபோர் ஃபிலிம்ஸ் போடுங்க, ஒரு படத்துக்கே நீங்கள் இரநூத்தம்பது ரூபா கட்டுறீங்க, சினிமா போகிறத விட ஜாஸ்தி ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதம் மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் பே பண்ணி பார்க்குற ஓடிடியை நம்ம நிறுத்தணும், அதை அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா மக்கள்லாம் இந்த கால்குலேஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களாம் அந்த அன்சப்ஸ்கிரைப் பட்டன் கொடுத்து அதை கேன்சல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது எந்த ஓடிடியும் ஐயோ இந்த மக்களுக்கு இந்த இந்த கால்குலேஷன் பண்ணிடவே கூடாது மக்கள், அப்படியே அந்த அது பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் காசு கட்டிட்டே இருப்பீங்கன்னு சொல்லி அவங்களும் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்து அன்புச்செல்வன் சார் வந்து என்னை கூப்பிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஓடிடி லான்ச் பண்ணோன்னு. ஸோ நான் அப்போ அவர்கிட்ட சொன்ன ஒரே விஷயம், நீங்கள் மாதம் மாதம் மக்கள் கிட்ட இருந்து இந்த சந்தா பேரில் காசை கலெக்ட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி ஓடிடி ஆரம்பிக்கிறதா இருந்தால் நான் பண்ணித்தர மாட்டேன் சார். பேப்பர் மூவி நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதுக்கு தான் நீங்கள் காசு கட்டணும். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் கட்டுற ஓடிடி எல்லாம் நீங்கள் பார்க்காத படத்துக்கெல்லாம் தான் லாஜிக்கலாக கட்டிட்டு இருக்கீங்க, அதுதான் உண்மை. இன்னொன்று என்னன்னா, இப்போ நீங்கள் இந்த ஸ்விக்கி சொமேட்டோலாம் இருக்குல்ல, அந்த சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒரு தோசை ஒரு கடையில் ஆர்டர் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு பீஸா வேறு கடையில் ஆர்டர் பண்ணுறீங்க, அதுக்கு காசு கட்டுறீங்க. இப்போ நீங்கள் கட்டுற காசெல்லாம் அந்த ஸ்விக்கி சொமேட்டோ போய் தாஜ் மேரியட்டுக்கு மட்டும் தான் கொடுக்கணும். ஆனால் மற்ற ரெஸ்டாரண்ட்ல சாப்பாடு சப்ளை பண்ணிட்டே இருந்தாங்க இருக்குன்னு சொன்னால் எந்த ரெஸ்டாரண்ட்டாவது பண்ணுவாங்களா? எவனாவது பண்ணும், எந்த லூஸாவது அது பண்ணுமா? அந்த லூஸ் தான் ப்ரொடியூசர், அதுதான் ஓடிடி. இப்போ நீங்கள் மக்கள் கட்டுற காசை ஃபுல்லாக அவங்க கொண்டு போய் அஜித், விஜய், ரஜினி, சூர்யா, சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி பெரிய படத்துக்கே கொடுத்துட்டு, ஆனால் எவ்வளோ படம் வேணா பார்த்துக்கோங்க, மற்ற ப்ரொடியூசர்லாம் ஃப்ரீயாக சப்ளை பண்ணுங்க. இப்போ மற்ற ஸ்மால் ப்ரொடியூசர் எல்லாம் அவங்களோட படத்தை இந்த ரெவன்யூ ஷேருக்கு கொடுக்கலன்னா இங்க இருக்கிற பெரிய பெரிய ஓடிடில வெறும் நாலு படம் தான் இருக்கும். அந்த நாலு படத்துக்கு நீங்க நானூறு ரூபாய் கட்டுவீங்களா மாசம்? கட்ட மாட்டீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பெரிய பெரிய படங்கள் தான் வாங்குறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அவங்க படம் அவங்க பெரிய படத்துக்கு அவங்க காசு கொடுத்து வாங்குறதே இந்த சின்ன படங்கள்லாம் ஃப்ரீயா கொடுக்கறதுனால தான். இப்போ இந்த சின்ன ப்ரொடியூசர் எல்லாம் அந்த ரெவன்யூ ஷேருக்கு இந்த மாசம் மாசம் சந்தா கட்டுற ஆப்புக்கு படத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா செலவு பண்ண சம்பாதிக்கிறதுக்கு நீங்க ஒரு ஆட் போடணும். கூகுள் ஆட் இன்னைக்கு ஒரு கிளிக்குக்கே நாலு ரூபாய், நூறு பேர் கிளிக் பண்ணா ஒருத்தன் பார்ப்பான். ஸோ நானூறு ரூபாய் செலவு பண்ணி ரெண்டு ரூபாய் எண்பது பைசா சம்பாதிக்கிற எந்தாவது ஒரு லூஸ் நம்ம பார்த்துருக்கோமா? ஆனா அதை நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். அது பேர் ப்ரொடியூசர்ஸ். ஸோ அந்த தவறு இனிமேல் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாசம் மாசம் சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுற ஒரு ஓடிடிக்கு இனிமேல் படம் கொடுக்கக்கூடாது, எந்த ப்ரொடியூசர் கொடுக்கக்கூடாது. நீங்க கொடுக்கலன்னா நாலு படத்தை வச்சுக்கிட்டு அவன் மாசம் மாசம் மக்கள்கிட்டையும் காசு கேட்க முடியாது, பெரிய படத்தை அவனாலே வாங்க முடியாது. இன்னொன்னு எது தெரியுமா, இந்த பேப்பர் மூவிங்கிற கான்செப்ட்ல இந்த பெரிய பெரிய படத்தை பெரிய பெரிய படத்தை மக்கள் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் அவங்க வச்சிருந்தாங்கன்னா எந்த பெரிய படமும் ஓடாது. ஆக்சுவலா இப்போ நிறைய பேர் சொல்றாங்க இந்த சின்ன படம் எடுக்காதீங்க லாஸ் ஆயிருவீங்கன்னு. இப்போ ஒரு நூறு நூறு சின்ன படம் எடுக்கிறாங்கன்னா அதுல நைன்டி லாஸ் ஆகுதுன்னா, பத்து பெரிய படம் எடுக்கிறாங்கன்னா அதுலயும் ரெண்டு படம் ரெண்டு படம் தான் ஓடுது, எட்டு லாஸ் ஆகுது. ஆவரேஜ் சேம் தான், பெரிய படமும் ஈக்குவலாக தான் லாஸ் ஆகுது. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் பேப்பர் மூவிங்கிற ஒரு கான்செப்ட்ல நீங்க ஓடிடி பண்றதா இருந்தால் நான் டெவலப் பண்ணி தரேன்னு சொன்னேன். அவரும் அதே ஐடியால இருக்கேன், அதுதான் வேணும், இந்த மாசம் மாசம் சந்தா கட்டுறது வேணாம். ஸோ இப்போ நீங்க நூறு ரூபாய் கட்டி பார்த்தா அந்த அந்த நூறு ரூபாய் ப்ரொடியூசருக்கு போகணும். அதையும் தாண்டி எவ்வளவு சேல் ஆகுதுங்கிறது ப்ரொடியூசருக்கு தெரியணும். எந்த ஓடிடியுமே instant real time sales tracking கொடுக்கறதே கிடையாது. இப்போ நீங்க வாட்ச் நவுன்னு கிளிக் பண்ணி பே பண்ணி அந்த கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் மில்லி செகண்டே ப்ரொடியூசருக்கு இப்படி ஒரு படம் பார்த்துருக்காங்க, இப்படி ஒரு சேல் நடந்திருக்கு, இப்படி ஒரு இன்வாய்ஸ் ஜென்ரேட் ஆகணும். இல்லை நாலு நாள் கழிச்சு தான் என் டேஷ்போர்டை அப்டேட் பண்ணுவேன், எவ்வளோ பேர் பார்த்தாங்கன்னே சொல்ல மாட்டேன். அப்புறம் மாதம் மாதம் இதுதான் ரெக்கார்டு வச்சுக்க, உன்னோட டோட்டல் இன்கம் முப்பத்தாறு ரூபாய் ஐம்பது பைசா. இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஒரு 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 போகஸ் சிஸ்டம் இருக்கும்போது அப்படி ஒரு சிஸ்டம் சரியில்லைன்னா அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது, இல்லை அந்த சிஸ்டமை நாமளே உருவாக்கணும். இப்படி யோசிச்சு தான் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்டில் ஒரு இந்த மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஒன்று டெவலப் பண்ணேன். இப்போ என்னோட படத்தை நான் என்னோடல போட்டுக்கிறேன். அது மாதிரி இப்போ சார் இப்போ அவரோட படங்கள்லாம் நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் அவர் அளவுக்கு நம்மளால பெருசாக பண்ண முடியல, பட் இருந்தாலும் அவர் பண்ணுறது எனக்கு சந்தோஷம் தான். அதனால நான் பண்ணதை அப்படியே அவருக்கும் பண்ணி தரேன். அதே மாதிரி அவருக்கு மட்டும் இல்லை, இப்போ உங்க உங்ககிட்ட ஒரு ஃபோன் நம்பர் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு விசிட்டிங் கார்டு இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்கலாம். என்ன தப்பு? இப்போ உங்க படத்தை தேட்டரில் நீங்க தானே போடுறீங்க, உங்க படம் பார்த்தா தானே உங்களுக்கு காசு வரும். இப்போ உங்க படம் பார்த்தா இவருக்கு காசு வந்தா அது என்ன லாஜிக்கு? அதுதான் ஓடிடி. இப்போ மக்கள் காசு கொடுத்து கட்டிட்டு இருக்காங்க. இப்போ ரெவன்யூ ஷேர்ல கொடுக்குற சின்ன படங்களை, அதுவும் பத்து படம் நூறு படத்துல ஏதோ ஒன்று தான் வாங்குறான். அந்த ஒருத்தர் கொடுக்கறதுனால தான் இப்போ லாஜிக்கல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓடிடியில் நிறைய படம் வரதில்லை. இப்போ சின்ன படங்கள்லாம் சின்ன படங்கள் அடிக்கடி படங்கள் முன்னாடி மாதிரி வரதில்லை. ஏன்னா ப்ரொடியூசர் கொடுக்கறது நிறுத்திட்டான். ஏன்னா ப்ரொடியூசர் ஏமாறான்னு அவனுக்கு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தெரிஞ்சு போச்சு. இப்போ படங்கள் அதில் வரது கம்மியாயிடுச்சு. அதனால தான் நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா புது படமே போடுறதில்ல, நான் எதுக்கு ஆப் வச்சுக்கணும்னு அன்சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பேப்பர் மூவிக்கு அவங்களே வந்துருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டோம்னா நம்ம அந்த ரேஸ்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கலாம். அந்த ரேஸையும் தாண்டி இப்போ இப்போ இந்த படம் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த படத்துக்கு காசு கட்ட போறீங்க. இல்லை இல்லை நான் அந்த ஆப்ல தான் பார்ப்பேன், அந்த ஆப்ல என்ன படம் இருக்கோ பார்ப்பேன் அப்படின்னு யாருமே பார்க்கறது இல்லை. உங்களுக்கு என்ன படம் பிடிக்குதோ அதை தானே பார்க்க போறீங்க. இந்த ஃபுல் ஸ்கிரீன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது எந்த ஆப்ல ஓடுனா என்ன படம் தானே அது. இப்போ இந்த இப்போ இந்த அக்காலின்னு ஒரு படம், அது ஃபுல் ஸ்க்ரீன் போனதுக்கப்புறம் அது ஆர்கே சினிமாஸ்ல ஓடுனா என்ன, நெட்ஃப்ளிக்ஸ்ல ஓடுனா என்ன? இல்லை நான் நெட்ஃப்ளிக்ஸ்ல தான் படம் பார்ப்பேன் அப்படின்னா என்ன லாஜிக்குன்னு புரியல. ஸோ அதனால நீங்க என்ன படம் பார்க்குறீங்களோ அதுக்கு மட்டும் காசு கட்டுங்க. அப்போ லாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்கள் மந்த்லி பில்லு வெறும் நூறுரூவா இரநூறுபா இருக்கும். நாலு படம் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா தான் இருக்கும். இதுவே நீங்கள் நாலு ஆப்பை வச்சுக்கிட்டு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிக்கிட்டு வாரம் ஒரு படம் பார்க்கறதுக்கு லாஜிக்கலாக பார்த்தா நீங்கள் இரநூத்தம்பது ரூபா ஒரு படத்துக்கு செலவு பண்ணுறீங்க. அந்த மொத்தமும் கொண்டு போய் நான் சொன்ன மாதிரி தாஜ் மேரியட்டுக்கு மட்டும் கொடுத்துட்டு மற்ற குட்டி குட்டி அந்த பவன் இந்த பவன் இந்த சாகர் அவங்களெல்லாம் ஃப்ரீயாக ரெஸ்டாரண்ட்ல சப்ளை பண்ண சொல்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ நீங்கள் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போறீங்க, சார் நான் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஒரு நூறுரூவா கட்டிட்டேன், நான் எந்த பொருளும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னால் யாராவது பொருள் விற்பாங்களா? அது ஏன் இந்த ப்ரொடியூசர் மட்டும் எல்லாம் ஃப்ரீ ஃப்ரீயாக கொடுக்கணும்? சரி நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன், யாராவது that is display பண்ணால் ஃப்ரீயாக கொடுக்குறேன், ஆனால் யாராவது பே பண்ணி பார்த்தாங்கன்னா எனக்கு தெரியணும் அவங்க ஒருத்தன் என் ப்ராடக்ட்டை வாங்கியிருக்கான், என்னோட ஷேர் என்னன்னு எனக்கு வரணும். ஸோ அந்த மாதிரி ஒரு real time sales tracking, weekly payment, இது எல்லாமே தெளிவாக இருந்தால் தான் ஒரு படத்தை ஒரு ப்ரொடியூசர் கொடுக்கணும். இந்த எஜுகேஷன் முதல்ல ப்ரொடியூசருக்கு வேணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டமை தான் நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சிஸ்டமை இப்போது ஆர்கே சினிமாஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சிஸ்டம் யார் வேணால் உருவாக்கலாம். உருவாக்க முடியாதவங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உருவாக்க முடிஞ்சா நீங்களும் உருவாக்குங்க, தப்பு இல்லை. யாரும் யாரையும் உருவாக்க உருவாக்கக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது. அண்ட் ஓடிடியை உருவாக்குறது ஒரு ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் கிடையாது, ஒரு சுக்கும் கிடையாது.
இது நான் பண்ணும்போது தான் நானே கற்றுக்கிட்டேன். ஆனால் இதுக்கு தானடா இவ்வளோ பேர் பில்டப் கொடுத்துருக்கீங்க. இது ஒரு கோல்டு மைனே கிடையாது. இப்போ மார்க்கெட்டிங்னு ஒன்று எல்லாம், இப்போ ஒரு நீங்கள் ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்கிறீங்க, ஆரம்பிச்சு மூணே இனாகிரேஷன் பண்ணி மூணே நாள் எனக்கு சம்பாதிச்சிடணும், போட்ட காசுலாம் வந்துடணும்னு எதிர்பார்க்கறது தான் ரொம்ப செல்ஃபிஷான ஒரு மோட்டிவ். இப்போ படம் ரிலீஸ் பண்ணால் ஏழே நாள் அந்த சம்பாதிச்சிடணும்னு நினைக்கிறது என்ன மென்டாலிட்டின்னு தெரியல. மார்க்கெட்டிங்னு ஒன்று முக்கியம், அது எவ்ரிடே நீங்கள் செய்யணும். நீங்கள் மார்க்கெட்டிங் செய்ய நிறுத்தி நிறுத்திட்டீங்கன்னா உங்கள் இன்கம் வருது நின்றோம். அது எல்லா பிஸ்னஸ்க்கும் சமம். சினிமா மட்டும் ஏன் வித்தியாசமாக இருக்கணும்? ஸோ உங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் நிஜமாவே சம்பாதிக்கணும்னு நினச்சாருன்னா அந்த ப்ராஜெக்ட் அவர் டெய்லி மார்க்கெட் பண்ணணும், டெய்லி நிறைய பேர் பார்க்க வைக்கணும். பார்க்காதவங்களுக்கு அது புது படம் தான். இதை படம் ரிலீஸ் ஆகி பத்து நாள் ஆச்சுப்பா, ஒரு மாதம் ஆச்சுப்பா, இனிமேல் அந்த படத்தை யார் பாப்பா அப்படிலாம் கிடையாது. ஏன் புதுசாக ஒரு ஒருத்தன் பிறந்து வரப்போகிறது இல்லையா, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் அவுட் ஆகி காலேஜ் போக போகிறது இல்லையா, அவன் இந்த படம் பார்க்காம இருக்க போகிறது இல்லையா, அதுக்கப்புறம் இந்த படத்தை அவன் பார்க்க போகிறது இல்லையா? பா ஒருத்தன் பார்க்கலன்னா அது புது படம் தான். ஸோ அதனால படம் பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா அடுத்த படம் பாருங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு ஒரு பெயிண்டிங் வரைகிறீங்க, ஒரு எக்ஸிபிஷனுக்குள்ளே போறீங்க, உங்களுக்கு ஒரு பெயிண்டிங் பிடிக்கலன்னா அடுத்த பெயிண்டிங் பாருங்க. நீங்கள் பார்க்க தான் காசு கட்டுறீங்களே தவிர அதை வாங்க காசு கட்டல. ஸோ சினிமாங்கிறது ஒரு ஆர்ட். ஒவ்வொருத்தருக்கு இப்போ ஏ ஏ டுவெண்ட்டி ஃபைவ்ல உட்காந்துருக்கிறதுக்காக நான் தை தனியாக தயாரிக்க முடியாது. ஏ டுவெண்ட்டி ஃபோர்ல உட்காந்துருக்கிறதுக்கு அது பிடிக்கும், சி டுவெண்ட்டி ஃபைவ்ல உட்காந்துருக்கிறது பிடிக்காது. நான் யாருக்காக தயாரிப்பேன்? ஒவ்வொருத்தருக்காக என்ன ரெண்டாயிரம் வருஷம் நான் போட முடியும், ஒரு வருஷம் தான் தயாரிக்க முடியும். அது டேரக்டரோட வருஷம் தான் தயாரிக்க முடியும். பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா அடுத்த படம் பாருங்க. ஸோ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன அப்படின்னு சொன்னா காமனாக ஒன்று சொல்ல முடியுமா? ஒவ்வொருத்தருக்கு ஒரு கலர் பிடிக்கும். அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கதை என்ன அப்படி காமனாக சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை பிடிக்கும். உங்களுக்கு ஒரு கதை பிடிச்சதுன்னா அது கோ இன்சிடென்ஸ், பிடிக்கலன்னா உங்களுக்கு பிடிச்ச கதையை பாருங்க. அதுல இந்த படம் சரி, இந்த படம் கேவலமா இருக்கு, இந்த படம் நல்லா இல்லை, மொக்க, அதெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அது பிடிக்கலாம், உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்களுக்கு பிடிச்ச படத்தை பாருங்க. அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். நான் பார்த்த படத்தை தான் போய் பார்ப்பேன்னு யாரும் சொல்ல முடியாது. பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க பார்க்க வரீங்க, அதனால தான் சினிமாவை டார்க் ரூம்ல காமிக்கிறோம். ஸோ உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிச்சிருக்குன்னா அது கோ இன்சிடென்ஸ். அதனால படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க. அது உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு நல்லா இருக்குன்னு தோணும், இன்னொருத்தருக்கு நல்லா இல்லைன்னு தோணும். இப்போ நீங்க ஒரு ஒரு நீ ஓட்டு போட்ட எம்எல்ஏ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி டெய்லி ரிவ்யூ போடுறீங்களா? உங்க வீட்டில் வந்து அடிப்பாங்கிற பயம் இருக்குல்ல. ஆனா நீங்க போடலாம், தப்பு இல்லை. பட் நீங்க போடுறது இல்லை. அது cinema easy target, producer is easy target. அவன் மட்டும் எல்லாத்துக்கும். நீங்க பேங்க் போறீங்க, ஒரு மேனேஜர் வேலை செய்யல, டெய்லி ரிவ்யூ போடுறீங்களா? டூத் பேஸ்ட் வாங்குறீங்க, அந்த டூத் பேஸ்ட்ல எவ்வளோ கெமிக்கல் இருக்குன்னு தெரியல, டெய்லி ரிவ்யூ போடுறீங்களா? ஸோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிச்சதை செய்யுங்க, அவ்வளோதான். ஸோ அவர் சொன்ன மாதிரி யாரையும் குறை சொல்லாதீங்க. ஸோ பேப்பர் மூவி நூறுரூவா கட்டி இந்த படம் பாருங்க. ஏன்னா நூறுரூவா கட்டி இந்த படம் பார்த்தாலும் இந்த ப்ரொடியூசர் காசு போகும். ஸோ இவ்வளோதான் கான்செப்ட். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற பொருள் காசு கொடுங்க, யூஸ் பண்ணாத பொருளுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அன்சப்ஸ்கிரைபுங்கிற பட்டன் அமுக்குங்க, இந்த பெரிய ஓடிடி எல்லாம் தானா கீழே வந்துடும். சின்ன படங்கள்லாம் அதை ஃப்ரீயாக கொடுக்கறது நிறுத்துனீங்கன்னா அவங்க பெரிய படங்கள் மூணு படங்களை வச்சுக்கிட்டு அவங்களால ஓடிடி நடத்தவே முடியாது. நடத்த முடியலன்னா இந்த பெரிய ப்ரொடியூசருக்கு அவங்களே காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. இந்த பிரச்சனை ஈஸியாக சால்வ் ஆயிடும். இப்போ eighty percent of small producers அவங்க படத்தை ஃப்ரீயாக கொடுத்துக்கிறத நிறுத்தினாலே போதும். இன்னைக்கு பெரிய படமும் சின்ன படமும் ஒரே படம் தான். நூறுரூவா கட்டி பார்க்கணும், அப்போ தெரியும் நிஜமான சேல்ஸ் ரெக்கார்டு யாருக்கு எவ்வளோ, நூறு கோடி நிஜமாவே கலெக்ட் ஆகுதா இல்லையான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். நன்றி, வணக்கம்.